விண்துகள்களின் சுழற்சியால் ஒரு விரிவலை தோன்றுகிறது என்பதை நாம் அறிவோம். அந்த விரிவலைகள் எங்கே எவ்வாறு முடிகின்றன என்பதை நாம் அறிந்து கொள்வோமா? விண்துகள்கள் மிக நுண்ணிய பரமாணுக்களின் தொகுப்பில் உருவானதாகும். அவையே விண் என்று சொல்லக்கூடிய சுழல் அலையாகும். அவை அந்த சுழற்சியினால் சுத்தவெளியில் உரசும் பொழுது தோன்றுவது விண் போன்றே, ஆனால் நிழல் விண்ணாக தோன்றுவது விரிவலை ஆகும். அந்த விரிவலைகளும் கூட அதைச் சுற்றி அழுத்துகின்ற சுத்தவெளியால் கோள வடிவம் பெற்று பிறகு சுத்தவெளியில் கரைகிறது. அவ்வாறு கரையும் இடத்தை அது காந்த வெளியாக்குகிறது. தண்ணீரில் ஐஸ்கட்டியை கரைத்தால் அதன் தன்மையாக குளிர்ச்சி நீரில் பரவுவதைப் போன்று பிரபஞ்சம் முழுவதும் விண்துகள்களிலிருந்து விரிவலைகள் வெளிவந்து கொண்டேயிருக்கின்றன. ஒவ்வொரு விரிவலையிலும் அதன் மூலமான நுண்ணிய விந்துகளின் தன்மைகள் பதிந்து இருக்கும். விண்துகள்களிலிருந்து வருகிற விரிவலைகள் பிரபஞ்சம் முழுவதும் காந்தக்களமாகவே இருக்கிறது. இதை நாம் வான்காந்தம் என்கிறோம். இதே போன்றதொரு நிகழ்ச்சி நம் உடலிலேயே நிகழும் பொழுது அதை ஜீவகாந்தம் என்று அழைக்கின்றோம்.